இப்போ நம்ம அகத்திக்கீரை கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்லது உடம்புக்கு, நம்மளுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. யாருக்கு கொடுக்குறோன்னு பாருங்கள். அப்போ ஒருத்தர் டோனர் என்ன பண்ணார், உங்களுக்கு அகத்திக்கீரை கொடுத்துருக்காரு. அந்த அகத்திக்கீரை எதுக்காக அவர் கொடுக்குறாரு அப்படிங்கிறத முழுசாக கேளுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
நாளைக்கு ரொம்ப விசேஷமான நாள், அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் வந்து அந்த நட்சத்திரம் வந்து அகத்திக்கீரை கொடுக்கணும். அதாவது நாளைக்கு வந்து நம்ம கோவேரிகளுக்கும் பசுமாட்டுக்கும் அகத்திக்கீரை கொடுங்க. கொடுத்தா அவ்வளோ விசேஷம். அதை ரத்த விருத்தி, அதுங்களுக்கு நல்ல ஒரு போஷாக்கு கிடைக்கும், நோய் நிவாரணம் கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் அகத்திக்கீரை மாட்டுக்கு எதுக்கு வேணால் போடலாம், மனுஷங்களும் சாப்பிடலாம். அதனால் நாளைக்கு கோவேரி கழுதைகளுக்கும் அந்த மாடுகளுக்கும் அக அகத்திக்கீரை வாங்கி போடுங்க சார், நல்லது சார்.
நீங்களும் அகத்திக்கீரை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கழுதைகள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, எங்களை மேலே குறிப்பு குறிப்பிட்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.